Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தமிழ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போது நாம் சனி பகவான் பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாங்க. நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி பகவான்ங்க. சுபகிரகங்களில் வரக்கூடிய குரு, சுக்கிரன், புதனை விட அவர்கள் கொடுக்கும் ராஜ யோகத்தை விட மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் பாவகிரக வரிசையில் வந்தாலும் ஒரு ஜாதகத்தில் அருமையான இடத்துல ஸ்தான பலம் பெற்று உட்கார்ந்துட்டார்னா மிக அருமையான யோகங்களை கொடுக்கக்கூடியவர் தாங்க. ஒருவரை உயர்த்தக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டுங்க. அவங்க அவங்க செய்த வினைக்கேற்றவாறு நல்வினை தீவினையை கருதி அதற்கு ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவரா விளங்குபவர். ஈஸ்வரனால் ஈஸ்வரன் வரம் பெற்ற சனீஸ்வர பகவானுங்க. இவரால் கொடுக்கக்கூடிய பலன்களை யாராலும் அளிக்க முடியாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவரால் வழங்கப்படாத பலன்களையும் யாராலும் தர முடியாதுங்க. அதே போல் ஒரு ராசியில் 9ஆம் பாதத்தில், அதாவது 27 மாதங்கள் நம்ம கணக்குப்படி 2.5 வருஷம் சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வாருங்க. ரொம்ப மெதுவாக வலம் வரக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான். காலச்சக்கரத்தில் 10வது இடமான கர்மஸ்தானத்தையும் 11வது இடமான லாபஸ்தானத்தையும் தனது சொந்த வீடாக வைத்திருக்கும் சனி பகவான். தற்போது காலச்சக்கரத்தில் 9 வீடான தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் கடந்த 27/12/2020 அன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்கழி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 5:23க்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிருக்காருங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சித்திரை 3, 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள் துலா ராசிக்கு உட்பட்ட நட்சத்திரங்களாகுங்க. இது வரைக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான தனுசு ராசியிலிருந்து இப்போது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை அள்ளி கொடுத்துருப்பாருங்க. இது வரைக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான தனுசு ராசியில் இருந்ததால அப்போது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை அள்ளி கொடுத்துருப்பாரு. பொருளாதார வளம் சிறப்பாக இருந்திருக்கும். எதையும் வெற்றிகரமாக முடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீங்க. இதனால காரிய அனுகூலம் உண்டாயிருக்கும். இப்போ 4ஆம் இடமான மகர ராசிக்கு போறாங்காட்டிக்கு இந்த இடம் அர்த்தாஷ்டம சனி என்ற பெயராகுங்க.
இந்த இடத்துல அவரால் நன்மை செய்ய முடியாது என்று சொன்னாலும் கூட சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து நன்மை தர இயலாது இருந்தாலும் தன்னுடைய பார்வையால எண்ணற்ற நன்மைகளை கொடுப்பார்னே சொல்லலாங்க. அவர் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்வையிடுறாரு. அந்த வகையில அவரது 3ஆம் இடத்து பார்வையால உங்களுக்கு நன்மை உருவாகுங்க. அந்த பார்வை உங்க ராசிக்கு 6ஆம் இடமான மீன ராசியில் விழுகிறது. இதன் மூலம் எடுத்த காரியத்துல வெற்றி பெற்று கொடுப்பாருங்க. இதனால நல்ல பொருளாதாரமும் உருவாகும். இதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உருவாகும். தொழில் அபிவிருத்தியும் வருமானத்தையும் கொடுப்பாருங்க. சித்திரை 3, 4ஆம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு இதனால் வரை 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வந்த சனி பகவான் இப்போ சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல அமர்ந்து அர்த்தாஷ்டம சனி என்னும் நிலைக்கு ஆளாகி இருக்காருங்க. 4ஆம் இடத்து சனி நன்மை தருபவர் அல்லங்க. பொதுவா சனி பகவான் 4ஆம் இடத்துல அமரும் போது தமது நம்பிக்கைக்குரியவர்களையும் நல விரும்பிகளையும் குடும்பத்தினரையும் தாம் விரும்பும் நபர்களையும் பிரிந்து வாழ வேண்டிய சூழலைய உருவாக்க விடுங்க. நல்லதுன்னு நினைத்து செய்யும் செயல்களில் அடுத்தவர்களால தீய கண்ணோட்டத்துடன் பார்க்கலாம். வீணான பொருள் இழப்பு, மற்றவர்களுக்கு உதவ முடியாத சூழல் என மன உளைச்சலையும் சிரமங்களையும் உங்களுக்கு கொடுப்பாரு. நிதி நிலையை பொறுத்தவரை கொஞ்சம் உழைக்க வேண்டி வருங்க. வீடு, வண்டி, வாகனம் போன்றவை உங்களின் உழைப்பிற்கு பலனா இருக்கும். புதிய சொத்துக்களின் சேர்க்கை உருவாகும். உங்களின் தனிப்பட்ட திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில சனி பகவான் துணை நிற்பாரு. எதிர்காலத்திலும் உங்க பெயரை நிலைத்து நிற்கும்படியான காரியங்கள்ல உங்களை சனி பகவான் ஈடுபட செய்வாருங்க. அதே போன்ற பொருளாதார ரீதியா பெருத்த இழப்பு எதுவும் இல்லைனாலும் சனி பகவான் உங்களுக்கு துணை இருந்துகிட்டே தான் இருப்பாரு. குடும்ப உறவுகளை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். 4ஆம் இடத்துல சனி அமர்வதால தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கூடுதலா கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தாய் வழி உறவினர்கள் உங்கள் உதவியை தேடி வருவாங்க. அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில நீங்க இருப்பதை உணர்ந்து கொள்ளாத அவங்க உங்களை விரோதமா நினைக்கவும் வாய்ப்புள்ளது. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதலா உழைக்க வேண்டிய இருக்கும். உங்க சூழ்நிலையில உணர்ந்து கொண்டு நண்பர்களுடன் இணைந்து கூட்டு பயிற்சியில் ஈடுபடுவது நல்லதுங்க. டெக்னிக்கல் சார்ந்த படிப்புகளை ஓவியம், இசை பயிற்சி, சங்கீதம் சார்ந்த மாணவர்கள் கடின உழைப்பினால முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சித்திர நட்சத்திரக்காரங்க பொறுத்தவரை எதையும் தாங்கும் இதயன்னே சொல்லலாம். ஏதும் இல்லாமலேயே சிறப்பான முறையில தேர்வெழுதி எதிர்கொள்வாங்கன்னே சொல்லலாங்க. சிறப்பான முறையில தேர்வுகளை வெற்றி பெறுவாங்கன்னே சொல்லலாம். பிள்ளைகளோட விருப்பங்களை நிறைவேற்ற கூடுதலா உழைக்க வருங்க. அவர்களோட கல்வி நிலையங்களுக்கும் அவர்களுடைய எதிர்கால சிறப்புக்கும் ஒரு சில முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். உடல் நலத்தை பொறுத்தவரை நாய், பூனை போன்ற வளர்ப்பு பிராணிகளிட கூடுதல் எச்சரிக்கையோடு பழகுவது அவசியங்க. சுகஸ்தானத்துல சனி அமர்வதால ஓய்வற்ற தன்மையின் காரணமா உடலில் உருவாகும். குமட்டல், தலை சுற்றல், பித்த மயக்கம், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகளால அவதிப்பட நேரிடலாம். எந்த விதமான சிறு பிரச்சனைகளா இருந்தாலும் உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அனுமன் சாலிசா மற்றும் ஆதித்ய ஹிருதயம் கேட்பதால உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் பெருகுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை வறுமையின் காரணமா ஓய்வெடுக்கும் நேரம் குறைந்தாலும் இணைந்து செய்யும் கூட்டு தொழில சிறப்பான தன லாபத்தை பெற்றுக் கொடுக்குங்க. கமிஷன், தரகு, ஸ்டேஷனரி, உணவு பண்டங்கள் வியாபாரம், தானியங்கள் வியாபாரம், பொருட்கள், வாசனை திரவியங்கள், பால் சார்ந்த வியாபாரம் போன்றவற்றில் சிறந்த லாபத்தை பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்துல தங்களோட தகுதியை நிரூபிக்கிறதுக்கு கட்டாயத்திற்கு ஆளாவீங்க. புதன்கிழமைகள்ல பூவாராக மூர்த்தியை வணங்கி வாங்க. சனிக்கிழமை தோறும் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு திறமை வெளிப்படும். இருந்தாலும் சில சோதனைகள் அவ்வப்போது உருவாகுங்க. மற்றவர்களிடமிருந்து தாம் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாக உணர்வீங்க. உறவினர் வகையில ஒரு சில பிரச்சனைகள் உருவாக கூடுங்க. நல்லதுன்னு நினைச்சு அறிவுரை சொல்ல போய் அது அடுத்தவங்க கண்களுக்கு தவறா தோன்றலாம். முடிந்தவரை அடுத்தவர்களிடம் தலையிடாம ஒதுங்கி இருப்பது நல்லது. நெருங்கிய நபருக்கு இக்கட்டான சூழல்ல உதவி செய்ய முடியாம தர்ம சங்கடமான சூழலை நீங்க சந்திக்க வேண்டி வருங்க. 2021ஆம் ஆண்டுல ஏப்ரல் மே மாதத்துல தொழில் முறையில இடமாற்றத்தை சந்திக்க நேரிடுங்க. உங்களோட தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும் நேரங்க இது. எதிர்காலத்துல உங்க பெயர் நிலைச்சு நிற்கும்படியா பொது காரியங்கள்ல ஈடுபட்டு புகழடைவீங்க. நிதி நிலை பொறுத்தவரை எச்சரிக்கையா நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டிய சூழல் உருவாகும். சம்பாதிக்கும் பணத்தை சொத்துள்ளதாக மாற்றிக்கொள்வது நல்லதுங்க. வீடு, மனை, வண்டி வாகனங்கள் போன்றவற்றை சேர்த்து வைப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். பங்கு வர்த்தகம் போன்ற இடங்கள்ல முதலீடுகள் செய்யும் போது கூடுதலா கவனம் இருக்கணும். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை பிறருக்கு உதவுவதில் மிகுந்த அக்கறை காட்டுவீங்க. அவங்க கிட்ட இருந்து பரஸ்பர உதவி இல்லாவிட்டாலும் மிகுந்த ஈடுபாட்டோட உங்களால முடிஞ்சதை அவங்களுக்கு செய்வீங்க. பிள்ளைகளோட விருப்பங்களை நிறைவேற்ற கூடுதலா செலவழிப்பீங்க. வாழ்க்கை துணையின் மனநிலையை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. மாணவர்கள் அசாத்தியமான ஞாபக சக்தியை கொண்டிருப்பாங்க. தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரை கவலை கொள்ள தேவையில்லை. தேர்வுகள் எழுதும் சமயங்கள்ல கேள்வியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு விடையளிக்க வேண்டியது அவசியங்க. ஆசிரியர் தரும் சிறு சிறு குறிப்பு கூட தேர்வு நேரத்துல பயனுள்ளதா இருக்கும். பெண்கள் குடும்ப சூழலை பொறுத்தவரை உங்களின் தலையீட்டால் சிறு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை குடும்பங்களிலிருந்து வரும் பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க. அவரது துணை அல்லும் பகலும் உங்களுக்கு தேவைப்படுங்க. சொத்து தொடர்பான விவகாரங்கள்ல கணவன் மனைவி இருவரும் இணைந்து செயல்பட்டு வெற்றி பார்ப்பீங்க.
முன்பின் தெரியாத நபரோட கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை வயிறு தொடர்பான உபாதைகளால் அவதிப்பட நேரிடலாம். ஒரு சிலருக்கு சிறுநீரக கல், பித்தப்பையில் கற்கள் போன்ற பிரச்சனைகள் தோன்றக்கும் வாய்ப்பு இருக்கு. அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு விஷயம் பற்றியும் மனதை குழப்பி கொள்ளாம இருங்க. யோகா மற்றும் தியானம் செஞ்சு நேர்மறை சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்க. பகவானை வணங்கி வாங்க, நல்லதே நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பொறுத்தவரை உத்தியோகத்துல பதவி உயர்வோட கூடிய இடமாற்றம் சந்திக்க நேரிடலாங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பான லாபம் இருக்கும். கமிஷன், ஸ்டேஷனரி, பால் சார்ந்த உணவு பண்டங்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றில் சிறப்பான லாபம் கிடைக்க போகுதுங்க. உயர் பதவிகளில் உள்ளவங்க தொழிலாளர்கள் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாங்க. தொழில் முறையில உள்ள மறைமுக எதிரிகள் உங்களிடம் சரணடைந்து போவாங்கன்னே சொல்லலாம். அரச மரத்தை பிரதட்சிணை செய்து வழிபட்டு வருவது நல்லதுங்க. மரக்கன்றுகளை நடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்துல சேர்ந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்ய நினைக்கும் காரியத்திற்கு அசால்ட்டா இல்லாம சற்று சிரமப்பட்டாலும் கூட எடுத்துக்கிட்டு வேலையை மிக சரியா செய்து முடிப்பதுல கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. நட்சத்திர அதிபதி குரு நவம்பர் மாதம் வரை தாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால அதுவரை பெரிய சிரமங்கள் இருக்காது. அதிக லாபம் இல்லாவிட்டாலும் கிடைத்த வாய்ப்பை மிக சரியா பயன்படுத்தி கொள்வீங்க. 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உங்க அழைப்பிற்காக பெருமைப்படக்கூடிய பலனை அனுபவிப்பீங்க. உங்க பெயர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்த லாபம் ரெட்டிப்பாகும். தொலைத்தொடர்பு சாதனங்க உதவியோடு அலைந்து திரிந்து செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் இருந்த இடத்திலேயே செய்து முடிப்புங்கன்னு சொல்லாங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும் போது, முதலீடுகள்ல இறங்கும் போதும் இடைத்தரகர்களின் தலையீடு இல்லாம பார்த்து கொள்ளுங்க. வெளியூர் பயணத்தின் போது ஞாபக மறதி காரணமா பொருள் இழப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடுதல் கவனம் தேவைங்க. குடும்ப உறவுகளை பொறுத்தவரை லேசான சலசலப்பு இருவருக்கும் இருக்கும். பெற்றோருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகுந்த சிரமம் எடுத்துக்கொண்டு வேலை செய்வீங்க. பெண்கள் குடும்ப விவகாரங்கள்ல ஈடுபட்டு வெற்றி பார்ப்பாங்க. உங்க மனதில் தோன்றும் எண்ணங்களை தொலை தூரத்தில் இருக்கும் பிள்ளைகளிடம் எழுத்து வடிவில வெளிப்படுத்த வேண்டிய சூழல் உருவாகுங்க. மாணவர்களுக்கு தங்களுக்கு உண்டாகும் ஞாபக மறதிய தீவிரமா பயிற்சியில இறங்க வேண்டியது அவசியங்க. Computer science, accountancy, e commerce துறையை சேர்ந்த மாணவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவாங்கன்னே சொல்லலாம். பெண்கள் குடும்ப பிரச்சனைகளை வெளியே சென்று பேசுவதால தொல்லைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்பின் தெரியாத மொழி பேசும் பெண் நட்பு அனாவசிய பிரச்சனைகளை உருவாக்கும். கணவரோடு அவ்வப்போது கருத்துக்கள் வேறுபாடுகள் தோன்றி மறையுங்க. அவரோடு இணைந்து செய்யும் பணிகள்ல உடனுக்குடனே வெற்றியை பார்ப்பீங்க. அவரது உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா மிகுந்த பொறுப்போட இருப்பீங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை சரியான நேரத்திற்கு சரியான உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் உங்களது ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியுங்க. அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. உடல்நிலை தோன்றும் சிறு பிரச்சனைகளுக்கு கூட அலட்சியப்படுத்தாமல் தகுந்த மருத்துவரை பரிசோதிச்சு கொள்ளுங்க. முடிந்தவரை உடற்பயிற்சி செய்வதில் கவனம் செலுத்துங்க. அனுமன் சாலிசா மற்றும் ஆதித்ய ஹிருதயம் கேட்டு பாருங்க, நல்லதே நடக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உடன் பணிபுரிவர்கள் ஒத்துப்போவது நல்லதுங்க. 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை தொழில் ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாங்க. உத்தியோகஸ்தர்கள் பார்த்தீங்கன்னா தேவையற்ற இடமாற்றத்தை சந்திப்பீங்க. இருந்தாலும் பதவி உயர்வு உண்டாகுங்க. கூட்டு தொழில் உள்ளவங்களுக்கு கணக்கு வழக்குகளில் மனஸ்தாபங்க உருவாகும். வியாபாரிகள் வெளியே இருந்து வரவேண்டிய கடன் பாக்கிகளை வசூலிப்பது நல்லது. புதிய முயற்சிகள் சீரான வெற்றியை கொடுக்குங்க. ஹோட்டல், காய்கறி, பழங்கள், ஜூஸ், மல்லிகை வியாபாரம் செய்பவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பொதுவா சனி என்பது உங்களுடைய வாழ்க்கையில மேடு பள்ளங்களை சரி செய்யும் ஓர் இடமாகுங்க. உங்களோட நேர்மறை சிந்தனை, நேர்மையான உழைப்பு, பிறருக்கு உதவும் குணம் அந்த மாதிரி பொறுத்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை சனி பகவான் அள்ளி கொடுப்பாருங்க. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அசைவ உணவுகளை தவிர்த்து வாருங்க. ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து வாரம் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு தீபமேற்றி எள் சாதத்தை நைவேத்தியமாக படைச்சு காக்கைக்கு அன்னமிட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பெருமாளையும் வணங்கிய நிலையில அதிர்ஷ்டத்தை ரெட்டிப்பாகும். குடும்பத்தோட குலதெய்வ பிரார்த்தனைக்கும் போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகள் மற்றும் வயதில் முதியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கும் உங்களால் ஆன பொருள் உதவியை செஞ்சுட்டு வாங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஆன்மீக தமிழ் வீடியோஸை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக அப்டேட் ஆகும். நன்றி.